Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கேரளா மாநிலத்தில் திருவனந்தபுரத்துலேருந்து நம்ம அடுத்தது பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா லூலு மால். டூரிஸ்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா லூலு மால். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது பாளையத்துக்கு பக்கத்தில் ஒரு ஒம்பது அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த லூலு மால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது ஏக்கராக்கு மேலே இருக்கும் போல். நாங்கள் அடுத்தது பார்த்திங்கன்னா இதை சுற்றி பார்க்குறதுக்கு இந்த லூலு மாலுக்கு தான் வந்திருக்கோம் இன்றைக்கி. பாருங்கள், லூலு மால் வெளியிருந்து எடுத்திருக்கோம் என்ட்ரன்ஸில். நாம் இது வந்து பார்த்திங்கன்னா லூலு மாலுக்கு வெளியே நம்ம என்ட்ரன்ஸ்லேயே இருக்கக்கூடிய கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் பார்த்திங்கன்னா இங்கே முன்னாடியே இருக்குது. பார்த்திங்கன்னா இதுவே பார்த்திங்கன்னா நல்லா பெரிய இடமா தான் இருக்குது. இது இல்லாமல் உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா உள்ளே பெரிய பில்டிங்கெல்லாம் இருக்குது. வாங்க என்ட்ரன்ஸில் போய்ட்டு நம்ம முன்னாடி போய் உள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் பார்த்திங்கன்னா வெளியெல்லாம் செக்கிங்கெல்லாம் முடிச்சுட்டு நம்ம அடுத்து உள்ளே வரக்கூடிய ஃபஸ்ட்டு இடமே பார்த்திங்கன்னா உள்ளே என்ட்ரன்ஸில் வந்துட்டோம். முன்னாடி வந்ததுமே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டுலாம் பார்த்திங்கன்னா ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து அடுத்து எத்தனை ஃப்ளோர் இருக்குது அப்படிங்கிறத அந்த மேப்பே போட்டிருப்பாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து மேலே மூணு ஃப்ளோரு, மொத்தம் நான்கு இருக்குது. முன்னாடி பார்த்திங்கன்னா பாருங்க, குழந்தைகள் விளையாடுற மாதிரி டாய் ட்ரெயின் எல்லாம் விட்ருக்காங்க. முன்னாடி ஃபஸ்ட்டு வந்ததுமே பார்த்திங்கன்னா நம்ம அதை தான் பார்க்குற மாதிரி இருக்கும். இதை வருது பார்த்திங்களா. இது பார்த்திங்கன்னா மாலு ஃபுல்லாகவே சுற்றிட்டு தான் வந்துகிட்டே இருக்கும். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நம்ம இந்த பக்கம் போகும்போது பார்த்திங்கன்னா என்னடா திடீர்னு இங்கே வருதுன்னு பார்த்தா அது மால் ஃபுல்லாகவே போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வரும். நமக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கே எல்லாம் சுற்றி பார்த்திங்கன்னா மென்ஸுக்கு உண்டான ட்ரெஸ்ஸு, லேடிஸ்க்கு உண்டான dress, mobiles, laptops, service centre இது எல்லாமே பார்த்திங்கன்னா கீழே இருக்குது எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே மூணு ஃப்ளோர் இருக்குது. ஒவ்வொரு இடமா நம்ம போய் இப்போ சுற்றி பார்க்க போகிறோம். நம்ம முன்னாடி போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஷாப்பிங் சென்டர் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்குது. போகிற வழியில் பாருங்கள், பார்த்திங்களா அதுக்குள்ளேயும் ஒரு ரவுண்டு சுற்றி வந்துருச்சு ட்ரெயினு. அடுத்து நம்ம போகிறது பார்த்திங்கன்னா ஷாப்பிங் சென்டருக்கு தான் உள்ளே போக போகிறோம். என்ட்ரன்ஸ் போயிட்டுருக்கோம். பாருங்கள், மூணு ஃப்ளோர் இருக்குங்களா. மூணு ஃப்ளோரில் பார்த்திங்கன்னா லூலு மாலுக்கு உண்டான சிம்பிள் போட்டிருக்காங்க சூப்பராக. இந்த முன்னாடி தெரியுது பார்த்திங்கன்னா இதுதான் ஷாப்பிங் மால். கீழே என்ட்ரன்ஸ் இருக்குது. அது வழியாக உள்ளே போனீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்திங்கன்னா கீழேயே பண்ணிக்கலாம். எல்லாமே வேணுங்கிறது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அத்தனையும் பார்த்திங்கன்னா இங்கே தான் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம கீழே போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஃப்ளோராக மேலே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நிப்பானில் வந்து பார்த்திங்கன்னா டொயோட்டா காரு வந்து புதுசாக விட்ருக்காங்க. அந்த காரு பாருங்கள், அறிமுகப்படுத்துறதுக்காக கொண்டாந்து இங்கே நிறுத்தியிருக்கிறாங்க மாலில். நம்ம அப்படியே முன்னாடி வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த ஷாப்பிங் சென்டர் நம்ம முன்னாடி தான் நின்றுட்டுருக்கோம். Lulu hyper market.
என்ட்ரன்ஸ் வந்துட்டோம் பார்த்தீங்களா. இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து அடுத்து நம்ம உள்ளே போகிறோம். இதில் போனீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா லைனாக அடுக்கி வச்சுருப்பாங்க. ஷாம்பு, பேஸ்ட்டு, டூத் பேஸ்ட்டு, அரிசி மாவு, எல்லா வகையான மாவு பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்கும். கலர் கலராக பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா நீட்டாக அடுக்கி வச்சுருப்பாங்க. ஏகப்பட்ட பேருங்க இதில் வேலை பார்க்குறவங்க மட்டும். ஆனால் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணுறதெல்லாம் எப்படி தான் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தெரியல. பயங்கரமாக வச்சுருக்குறாங்க. லூலு மால் அப்படின்னா சும்மாவா அப்படிங்கிற மாதிரி கேரளாவிலே பார்த்திங்கன்னா இந்த ஒரு கடை வந்ததுக்கப்புறம் இருக்கிற எல்லா கடையுமே அடி வாங்கிற அளவுக்கு கொண்டாந்து விட்டாங்க. உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா எல்லா வகையான ஆயிலு, வீட்டுக்கு தேவையான சர்ஃபெக்சல் பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்கும். இதெல்லாம் பார்க்குறதுக்கே நமக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆயிரும். என்னென்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இதில் நம்ம வாங்குறோன்னா பார்த்திங்கன்னா டக்குன்னு தொலைவியெல்லாம் எடுக்கிற மாதிரியெல்லாம் கிடையாது. எல்லா வகையான ஐட்டமும் இதில் இருக்குது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கிளாஸ் வெரைட்டிஸ் எல்லாம் பாருங்கள். கண்ணாடி கிளாஸ் எல்லாமே நீங்கள் டீ குடிக்கிறனாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஜூஸுக்கு எது வேணாலும் யூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் கலராக பார்த்தீங்கன்னா எல்லா மாடல் டிசைன்லேயும் பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் நிறையாவே இருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பது வெரைட்டிக்கு மேலே இருக்குது. நாங்கள் எண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெரைட்டியும் தனித்தனியாகவே இருக்குது. எடுத்து எடுத்து பார்த்தோம். அதுக்கப்புறம் கூட்டம் அதிகமாக வரனால பார்த்தீங்கன்னா எல்லாமே வச்சுட்டு வீடியோ மட்டும்தான் கவர் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்படியே உள்ளுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன்லேருந்து பார்த்தீங்கன்னா பீஃப்லேருந்து எல்லாமே பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் ஐஸ் கட்டி போட்டு வச்சுருப்பாங்க. எல்லாமே பாருங்கள். உங்களுக்கு வேணுன்னா மசாலா போட்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம். இல்லை எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வேணுன்னா ஐஸ் கட்டியில் வச்சுருப்பாங்க, ஐஸ் கட்டிலேருந்து எடுத்துக்கலாம். எப்படி வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள். மீனில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கருவாடு, கருவாடு வகையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இது ஒரு ப்ரீசரில் தனியாக அடுக்கி வச்சுருப்பாங்க. எல்லா வகையான கருவாடும் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீசரில் எல்லாமே இருக்கும் பேக்கெட் போட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு மேலே ஏற போகிறோம். கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் லிஃப்டிங் கொடுத்துருப்பாங்க. எலிவேட்டர் மூலிமா தான் நம்ம மேலே ஏற மாதிரி. ஸ்டெப் எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஸ்டெப்பும் இருக்கும், எலிவேட்டரும் இருக்கும். நம்ம எதில் சூஸ் பண்ணுறோமோ அதை சூஸ் பண்ணி போய்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மேலே வந்துட்டோம். மேலே இருந்து பாருங்கள், லாஸ்ட்டு ஃப்ளோர்லேருந்து கீழே ஃபுல்லாகவே பார்க்குறோம். இந்த லாஸ்ட் ஃப்ளோரில் தாங்க பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் இருக்குது. நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த லாஸ்ட் ஃப்ளோரில் மேலே வந்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே ரெஸ்டாரண்ட்டு தான். நீங்கள் வேணுங்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே சாப்பிட்டுக்கலாம். மேலே இருந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ளோரும் ஃபுல்லாகவே கவர் பண்ணிக்கலாம். என்ட்ரன்ஸ்லேருந்து மேலே வந்த இடம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லூலு மால் சிம்பிள் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வருங்க. அழகாக இந்த ரவுண்ட் ரவுண்டாக வளைய மாட்டி கட்டி விட்டு சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே.
இதில் நீங்கள் ஃபேமிலியோடு வந்தாலும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், தனியாக வந்தாலும் சூப்பராக இருக்கும். இடமெல்லாம் சுற்றி பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் ரெண்டு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே டா ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இடம் சூப்பராக இருக்கும். வேணுங்கிறத பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆஃபர் நிறையா விட்ருக்காங்க. கம்மியான ப்ரைஸ்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் விட்ருக்காங்க. மீன், சிக்கனு பார்த்தீங்கன்னா மட்டன் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா வகையான இதுவுமே இருக்கும். இதில் நீங்கள் மேல் ஃப்ளோருக்கு வந்தீங்கன்னா கடைசியில் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் விளையாடுற மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு உண்டானது பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த பைக் கேமிங், கார் கேமிங் எல்லாம் பாருங்கள் இங்கே இருக்கும். சூப்பராக கலர் கலராக அப்புறம் லைட்டிங் பார்த்தீங்களா எப்படி போட்டிருக்காங்க. பகல்லே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு இருட்டான ரூமாக இருக்கும். லைட்டிங் மட்டும் போட்டு செமையாக கேம் விளையாடுற மாதிரி எல்லா இடமும் நீட்டாக கொடுத்துருக்காங்க. குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு விளையாடுறதுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா கேம் இருக்குது. பைக்கிங், காரு, ரேசிங்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்து விளையாண்டுக்கலாம். மேலே மூணாவது ஃப்ளோருக்கு வந்தீங்கன்னா அங்கே பாருங்கள், அந்த பக்கம் ரவுண்ட் ராட்டனம், ரவுண்ட் ராட்டினம் பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது. மேல் ஃப்ளோருக்கு வந்தோம்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த பைக், பெரியவங்க குழந்தைங்க எல்லாருமே விளையாடலாம். அதில் ரியலாகவே ஒரு பைக் ரேஸு, கார் ரேஸுன்னு நீங்கள் விளையாடுற மாதிரியே இருக்கும். இந்த பக்கம் பாருங்கள் ராட்டன் துறை மாதிரி. மேலே பார்த்தீங்கன்னா ரோலர் இருக்குது. ஒரு பொழுதுபோக்குக்காக நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல இடமும் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்தால் சூப்பராக விளையாடுறதுக்கு உண்டான நிறைய இடமும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டில் வந்து எல்லாத்துலேயும் காயின் போட்டுக்கிற மாதிரி நீங்கள் இவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்துட்டு அந்த காயினை வாங்கிட்டீங்க அப்படின்னா காயினில் போட்டு அந்த காயினோட டைமிங் முடிகிற வரைக்கும் நீங்கள் கேம் விளையாண்டுக்கிட்டே இருக்கலாம். கேமில் ஜெயிக்க ஜெயிக்க உங்களுக்கு டைமிங் அதிகமாகிட்டே இருக்கும். இதில் அந்த டைமிங்கில் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த காயின் வாங்கி தான் போடுற மாதிரி இருக்கும். குழந்தைகளெல்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னா விளையாடுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான இடமா இருக்கும். அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு கவர்ச்சியாக இருக்கக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா கண் கவரக்கூடிய எல்லா பொருட்களும் இந்த விளையாட்டு கேம்ஸ் எல்லாமே பாருங்கள். ட்ரெயின், காரு, பஸ்ஸு, பைக்கு எல்லாமே இருக்கும். இங்கே மேலே வந்து பார்த்துட்டு நாங்கள் பாருங்கள் இங்கேயே கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக சுற்றிட்டு இருக்கோம். இந்த இடம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மற்ற இடத்த கவர் பண்ணும்போது இந்த இடம் சூப்பராகவே இருக்கும். லைட்டிங்கில் கிட்ஸ் ஜோன் போட்டிருக்கு பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே கிட்ஸுக்கானது தான் இது விளையாட்டு எல்லாமே. நீங்களும் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா குழந்தைகளெல்லாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா விளையாடுறதுக்கு சூப்பரான இடம். இது பாருங்கள், ரோ ரோலர் பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது. இந்த கேமில் ஏறினாலும் விளையாடுறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரொட்டேஷன் ஆகி அழகாக வர்றதுக்கு இருக்கும் சூப்பராக.
அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கடைசியில் வரக்கூடியது பார்த்தீங்கன்னா டென்னிஸு, பேஸ்கெட் பாலு, இந்த குண்டு உருட்டி விட்றதெல்லாம் பாருங்கள். இங்கெல்லாம் இதெல்லாம் எல்லாமே இருக்குது. இன்டோர் கிரிக்கெட்டு. இந்த வழியாக போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா சூப்பராக பைக்கிங், ரோலிங் எல்லாமே கலர் கலராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நம்ம பார்க்காதது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வெரைட்டியாக புதுசு புதுசாக நிறையா இருக்குதுங்க. நீங்கள் பாருங்கள், இந்த லைட்டிங்கில் வீட்லெல்லாம் வந்து போட்டுக்கிற மாதிரி இருக்குது. இது பாருங்கள், மேலே பார்க்கிங், பைக்கு கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னாவே கிட்டத்தட்ட எட்டு ஃப்ளோர் பில்டிங் கட்டியிருக்காங்க பாருங்கள். பார்க்கிங்காகவே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோரு வந்து பெருசாக கட்டிக்கிறாங்க. வெளியே நம்ம பார்த்ததை விட கீழே பாருங்கள், எத்தனை எவ்வளோ பெரிய பில்டிங்கு. மாலோட எண்டில் இந்த சைடு ரைட் சைடில் கட்டிக்கிறாங்க பார்க்கிங்னு தனியாக ஒரு பெரிய பில்டிங். எட்டு ஃப்ளோர் இருக்குதுங்க. நாங்கள் லாஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கோம். காருக்கு பார்த்தீங்கன்னா காரில் வந்துருந்தோம். கார் நிப்பாட்டிட்டு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எட்டாவது ஃப்ளோர்லேருந்து தான் கார் எடுக்கிற மாதிரி இருக்கும். வீக்கெண்ட்லலாம் வந்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வெளியெல்லாம் பார்க்கிங் இப்போ ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னா எல்லாமே இங்கே மேலே தான் வர மாதிரி இருக்கும். இதுக்கு பாருங்கள், அப்படியே கடைசியாக நாங்கள் ஏழாவது ஃப்ளோரில் வந்து இருக்கோம் கார் பார்க்கிங்கில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இத்துடன் வீடியோ கடைசிக்கு எண்டுக்கு வரப்போகுது. இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.